தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன வழாம் கொடுக்க போகிறது, என்னென்னமோ பயமுறுத்துறாங்க, அஷ்டமத்துல வந்து சனி உட்கார போகுதுன்றாங்க, ஆஹ் தலைக்கு மேல கேது வரப்போகுதுன்றாங்க. மேடம் இது வரைக்கும் நாங்க யாரை பார்த்தும் பயப்படல, ஆனா கொஞ்சம் பயமா தான் இருக்கு போலயே, எல்லாரும் வேற மாதிரி உருட்டுறாங்களே, நீங்க மட்டும் தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா, இல்லை எப்படி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்போடு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கினிய சிம்மராசி நேயர்களே, பங்குனி மாத பிளான்ட்ரி பொசிஷனை பார்க்கும்போது அவனு சொல்லிட்டா, யாருக்கு கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அவரை தான் ரொம்ப சோதிப்பாராமா. சிம்மராசிக்காரங்களுக்குன்னா கடவுளை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நீங்கள் தானே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அதனால சிம்மராசிக்காரங்களை மட்டும் இந்த தடவை கொஞ்சம் புடம் போட்ட தங்கமாய் மாற்றுவதற்கான அத்துணை விஷயங்களையும் பண்ணுவதற்கு காலம் தயாராக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எட்டாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்தல் நல்லதா அப்படின்னா ஒரு விதத்துல ப்ளஸ் ஒரு விதத்துல மைனஸ். கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துல ஒரு அஞ்சு கிரகத்துடைய சேர்க்கை. உம் புதனோட இரண்டாம் வீட்டு அதிபதி எட்டுல இருக்கிறது அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர்னு வருமானம், தனவரவு அதெல்லாம் கொடுக்கும். இன்னும் ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு அப்படின்றனால சிம்மராசிக்கார ஆண்களாக இருந்தால் உங்கள் பெண்கள் உங்களுடைய ஸ்பௌஸ் மூலமான ஒரு இன்கம் வர்றதை பார்ப்பீங்க. சிம்மராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு ப்ரமோஷன், ஒரு ஹையர் விஷயங்கள், திடீர் வரவு, ஏன்னா பொருள் வயப்படுதல் எல்லாமே எட்டாம் இடம் தான். இதெல்லாம் இயங்க போகுது. ஸோ பாசிட்டிவாக யோசிப்போம். எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக தான் நடக்க போகுது. ஏன்னா குரு வீட்டில் போய் சனி உட்காரும் போது கெடுதலை செய்யற மாதிரியான விஷயத்தை எதுவும் பண்ண போறது இல்லை. பத்தாவது குரு வேற இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த வந்தாச்சு, இந்த தம்மா துண்டு இன்னும் ஒரே ஒரு மாசம் இருபத்தி ஏழு நாள் தள்ளி முடிஞ்சுன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு லாபத்தில் குரு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். நான் எல்லா வீடியோ தரணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க குரு பயிற்சி பலன்லாம் கூட பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் சொல்றேன், இந்த ஒரு மாதம் அப்படின்றது சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா கேட்டந்த வால் மாதிரி இருக்க போகுது. இப்படியா அப்படியா இப்படியா அப்படியான்ற மாதிரி பார்த்து பார்த்து ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. எட்டுல இருக்கு. இது வரைக்கும் சனியோட சூரியன் சேர்ந்திருக்கும் போதே கொஞ்சம் அப்படியே சூடா என்னடா வாழ்க்கை இது. ஏன்னா சுனி சனி சூரியன் வந்து ஒரு மாதிரி நானா நீயான்னு சொல்லக்கூடிய ரெண்டு டீம் கேப்டன்ஸ். அதனால வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போயிருந்திருக்கும் மார்ச் மாசம்லாம். இந்த ஏப்ரல் மாசம் எப்படி இருக்க போகுதுன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைமை ஒரு பதினஞ்சு நாளைக்கு கண்டினியூ ஆக போகுது. ஒரு மாசம் ஃபுல்லாமே கண்டினியூ தான் ஆக போகுது. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சூரியன் தன்னுடைய பயணத்தை வந்து மேஷத்துல செலுத்தும் போது ராசிநாதன் உச்சமடைவார். ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய விமோசன காலம் காத்திருக்கு சிம்மராசிக்காரங்களுக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அல்டிமேட்டா டைம் பீரியட். யூஸ்வலி ராசிநாதன் உச்சமடையும் போது என்ன ஆகும்னா பயங்கரமான செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஆஹ் அது வந்து வார்த்தைகளால் விளக்கவே முடியாது. ஸ்ட்ராங்கா நம்ம இருக்கோம் அப்படின்ற போது வேற என்ன வேணும், எது வந்தாலும் பாத்துக்கலான்ற மாதிரி வந்து நம்மளுக்கு வந்துரும்ல. அந்த மாதிரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே யாருக்கு ஆரம்பம் அப்படின்னு அந்த பன்னெண்டு ராசிகளை சிம்மராசிக்காரங்களுக்கு தான்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.